கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, விழிப்புள்ளவர்களாக இருங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து பதிமூன்று. மூன்று குட்டி சாத்தான்கள் அதன் தலைவரிடம் சென்றதாம். சாத்தான் அந்த மூன்று குட்டி சாத்தான்களையும் பார்த்து, நீங்கள் பூமிக்கு சென்று அங்கே மக்களை வஞ்சிக்க வேண்டும், இதற்காக உங்களை பூமிக்கு அனுப்பப் போகிறேன் என்று சொன்னதாம். உங்கள் திட்டம் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கேட்டதாம். முதலாவது குட்டி சாத்தான் சொன்னதாம், மனிதனிடம் சென்று கடவுள் என்று ஒருவர் கிடையவே கிடையாது என்று சொல்லுவேன் என்று சொன்னதாம். சாத்தான் அதை பார்த்து நகைத்துவிட்டு, அப்படி நீ சொன்னால் உன்னை யாரும் நம்ப மாட்டார்கள். கடவுள் இருக்கிறார் என்று எல்லா மனுஷருக்கும் ஓரளவு தெரியும், ஆகையினால் அது சரியான முறையல்ல என்று கூறிவிட்டாராம். இரண்டாவது குட்டி சாத்தான் எழுந்து நின்று, நரகமே கிடையாது என்று நான் மனிதருக்கு சொல்லப் போகிறேன் என்று சொன்னதாம். அந்த பெரிய சாத்தான் அதையும் உதாசீனமாக பார்த்துவிட்டு, நீ அப்படி சொன்னால் யார் உன்னை நம்புவார்கள்? பாவம் செய்கிற மனிதன் ஏற்கனவே இந்த உலகத்திலே நரகத்தை அனுபவித்து கொண்டுதானே இருக்கிறான். ஆகையினால் நிச்சயமாய் நரகம் என்று ஒன்று இருக்கிறது என்று எல்லா மனிதர்களும் நம்பதான் செய்வார்கள், உன்னை யாரும் நம்ப மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டதாம். மூன்றாவது குட்டி சாத்தான் எழுந்து நின்று, நான் மனிதனை பார்த்து அவசரப்படாதே, பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று கூறுவேன் என்று சொன்னதாம். உடனே அந்த பெரிய சாத்தான் அதை பார்த்து, நிச்சயமாய் நீதான் வெற்றி பெறுவாய், ஆயிரக்கணக்கான மக்களை அழிவுக்கு நேராய் நடத்தக்கூடிய சக்தி அந்த வார்த்தையில் இருக்கிறது என்று சொன்னதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் இது அவசரம் வேண்டாம், தாமதமாய் செய்து கொள்ளலாம், பின்னர் பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற வார்த்தைகள் நம்மை அழிவுக்கு நேராக வழிநடத்தி செல்லதாய் இருக்கிறது. நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவில் நாம் எப்படி இருக்கிறோம், அதை தள்ளி போடவே முடியாது. அந்தந்த நாளுக்கு நாம் ஆண்டவரோடு நெருங்கி வாழுகிற உறவில் இருக்க வேண்டும், சரிப்படுத்தி கொள்ள பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் நாளைக்கு ஆண்டவரிடம் உறவு வைத்து கொள்ளலாம், ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம் என்று நாம் இருக்கும்போது ஆண்டவருக்கும் நமக்கும் வெகு தொலைவு ஏற்பட்டு விடுகிறது. அவரது வருகைக்கு ஆயத்தமாய் நாம் ஒவ்வொரு நிமிடமும் ஆயத்தம் உள்ளவர்களாய் ஆண்டவரோடு விழிப்புள்ளவர்களாய் நாம் ஆண்டவருடைய உறவில் நாம் காணப்பட வேண்டும். வேதத்தில் பத்து கன்னிகைகளை குறித்து பார்க்கும்போது பத்து பேரும் மணவாளன் வருகைக்காக காத்திருந்தனர். ஆனால் ஐந்து பேர் ஆயத்தமுள்ளவர்களாய் விழிப்புள்ளவர்களாய் கையில் எண்ணெயோடு இருந்தார்கள். மற்ற ஐந்து பேர் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தார்கள். ஆனால் மணவாளன் வரும்போது அவர்கள் எண்ணெயை தேடி வெளியே செல்ல வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது. பின்பு அவர்கள் மணவாளனோடு செல்ல முடியாத நிலைமையில் தள்ளப்பட்டார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று அலறினார்கள். ஆனால் உங்களை அறியேன் என்று கூறிவிட்டார். அதே போலதான் நாமும் பின்னர் ஜெபித்துக் கொள்ளலாம், ஓய்வு பெற்ற பின் நாம் கர்த்தரை தேடிக்கொள்ளலாம் என்று இல்லாதபடி தினமும் அவரை கருத்தோடு கவனத்தோடு தேடி விழிப்புள்ளவர்களாய் இருக்கும்போது நாம் ஆண்டவர் வருகையில் நிச்சயம் பங்கு பெற முடியும். ஆகவே விழிப்புள்ளவர்களாய் காணப்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவரை பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று நாங்கள் எல்லா காரியங்களையும் தள்ளி போடுகிறவராய் இல்லாதபடி ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுக்கவும் உமது காரியங்களில் எங்கள் நேரத்தை செலவழிக்கவும் விழிப்புள்ளவர்களாய் உமது வருகைக்காக நாங்கள் ஆயத்தம் பண்ணவும் ஆயத்தம் பண்ணப்படவும் கிருபை செய்தருளுங்க இயேசப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.